தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மலேசிய அரசு பதினாறு வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்ய திட்டம். மலேசிய அரசு பதினாறு வயதுக்கு குறைவான குழந்தைகள் சமூக ஊடக கணக்குகளை உருவாக்கவோ பயன்படுத்தவோ முடியாது என்ற தடையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. மேலும் இந்த புதிய சட்டம் டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் ஸ்னாப்சாட் போன்ற செயலிகளின் கணக்குகளை பதினாறு வயதுக்கு குறைவானவர்கள் வைத்திருந்தால் அழிந்து போகும் வகையில் தயாராகும். இந்த திட்டம் உலகளாவிய முயற்சிகளுடன் இணைந்து குழந்தைகளை ஆன்லைன் குற்றச் செயல்கள், சைபர் புலம்பெயர்ச்சி இவற்றிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகிறது. உலகம் முழுவதும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் விரிவடைகின்றன. ஆஸ்திரேலியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முதல் அனைத்து பிள்ளைகளுக்கும் சமூக ஊடகங்களை தடை செய்யும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா நாடுகளிலும் வயது உறுதிப்படுத்துதல் மற்றும் பெற்றோர் ஒப்புதலுக்கான கட்டுப்பாடுகள் பரிசீலனை செய்யப்படுகிறது. மலேசியா சட்டத்திட்டம் சமூக ஊடக நிறுவனங்களை வயது உறுதிப்படுத்துதல் முறைகளை உறுதிப்படுத்தவும் குறைந்த வயது பயனர்கள் கணக்குகளை உருவாக்காமல் தடுக்கும் விதமான கட்டுப்பாடுகளுடன் இணைக்கப்படும். பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் கூட குழந்தைகள் விதிகளை மீற உதவினால் தண்டனை வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமலுக்கு வரும் முன் தொழில்நுட்ப நிறுவனங்கள், குழந்தை நல நிறுவனங்கள் மற்றும் கல்வியாளர்களுடன் இணைந்து சட்டத்தை இயற்ற அரசு முயற்சித்து வருகிறது. அரசின் முக்கியமான நோக்கம் இளம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான ஆன்லைன் சூழல் உருவாக்குவதாக கருதப்படுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்றி ஏழு புள்ளி ஆறு நான்கு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து மூன்று என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று அறுபத்தி ஓரு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பதினோராயிரத்து நானூற்று எழுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் தொன்னூற்று ஓராயிரத்து எழுநூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.